ஹாய் ஹலோ யூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ரைட் பார்த்திங்கன்னா எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்ருக்கு எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்ட் ரேட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது எழுபத்தி ஒன்பது ரூபா கூடி ட்ரேட் ஆகிட்ருக்குங்க இன்றைய டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கும் ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை இருக்காங்க இன்றைய டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபாய்க்கும் ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் தொண்ணூற்றி இரண்டு ரூபாய்க்கும் ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டுருக்காங்க